வணக்கம். உங்கள் ஆரணி ஐடிஐனுடைய பிரின்சிபல் பேசுகிறேன். நம்ம ஆரணி ஐடிஐயில் இந்த வருஷத்துக்கான அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள்லாம் வந்திருக்கு. ஒரு சில மாணவர்கள், அடடா நான் பத்தாம் வகுப்பில் ஒரு சப்ஜெக்டு ரெண்டு சப்ஜெக்டில் தவறிட்டேன் சார், இப்போ நான் ஐடிஐ படிக்க முடியுமா சார், நான் கம்பெனியில் வேலைக்கு போய் சேரணும் சார், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க. பெற்றோர்களும் என்னை கேட்டாங்க. நிச்சயமாக இருக்கு. பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்கள், அதாவது ஒரு சில சப்ஜெக்டில் ஃபெயிலான மாணவர்கள், ஸோ அவங்கெல்லாம் கூட நம்ம ஆரணி ஐடிஐயில் Wireman Trade சேர்ந்து ரெண்டு வருஷம் படிக்கலாம். அப்போது இதுக்கான வந்து கல்வி தகுதி என்னென்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தான். ஸோ அப்போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மதிப்பெண் பட்டியல் அந்த நீங்கள் படித்த பள்ளியில் வாங்கின்னு வந்து நீங்கள் உடனடியாக இந்த வயர்மேன் தொழில் பிரிவில் இரண்டாண்டு பயிற்சிக்கு சேர்க்கை பெறலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இருக்கிறதே மிக குறைந்த இடங்கள் தான். ஒரு வகுப்புக்கு இருபது பேர் தான் இங்கே சேர முடியும். அதனால் யார் யாரெல்லாம் இந்த சேர்ந்து நீங்கள் வந்து பயன்பெறணும்னு விருப்பப்படுறீங்களோ உடனடியாக ஐடிஐக்கு நேரில் வாங்க. இப்போ உங்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை வாய்ப்பு முன்னுரிமை எலக்ட்ரீஷியன் தொழிற்பிரிவு கூட எப்படியோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த தொழிற்பிரிவுக்கு இணையாக வச்சு உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ஒரே லெவல் தான். ஸோ அதனால் அங்கே எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அப்போ இந்த வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு பொன்னான வாய்ப்பு தானே. அதனால் Wireman Trade நீங்கள் தாராளமாக எடுத்து படிச்சிங்கன்னா நமது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வயர்மேன் தொழிற்பிற்கு முன்னுரிமை கொடுத்து எலக்ட்ரீஷியன் தொழிற்பிற்கு இணையாக உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.